Tamil சினிமாவில் பழம்பெரும் நடிகர்கள்ல ஒருத்தர் தான் ஓவியர், எழுத்தாளர், இலக்கிய பேச்சாளர்ன்ட்டு பன்முக திறமை கொண்ட நடிகர் சிவகுமார் இன்னைக்கும் திகழ்ந்துட்டு வராரு. ஆரம்பத்துல தனக்கு பட வாய்ப்பு கிடைக்கணுன்றதுக்காக தன்னுடைய பல்லையே இவர் பிடுங்கி போட்டிருக்கிறாராம். தெரியுமா உங்களுக்கு? வாங்க, அதை பத்தி தான் நான் சொல்ல போறேன். Tamil சினிமாவில் 1965ஆம் ஆண்டு வெளியான காக்கும் கரங்கள்ன்ற படத்தின் மூலமா அறிமுகமானாரு நடிகர் சிவகுமார். இந்த படம் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றிருந்த நிலையில சிவகுமாருக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. மோட்டார் சுந்தரம் பிள்ளை, தாயே உனக்காக, சரஸ்வதி சபதம்ட்டு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. சிவகுமாருக்கு ஐந்தாவது படமா அமைந்ததுதான் கந்தன் கருணை. இந்த படத்துல ஜெயலலிதா, KR Vijaya இவங்களோட நடிச்சிருப்பாரு. AP Nagarajan இயக்கிய இந்த படத்துல முருகன் வேஷத்துல நடிக்க நடிகர்கள் தேர்வு நடக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட சிவகுமார் அங்க போயிருக்கிறாரு. அதே முருகன் கேரக்டர்ல நடிக்க வாய்ப்பு கேட்டு நடிகர் விஜயகுமாரும் அங்க வந்திருக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல தான் இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவகுமாருக்கு முருகன் வேஷத்துல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதுல சிவகுமாருக்கு முருகன் வேஷத்துல மேக்கப் போட்டு டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு சிலரின் பாராட்டுகளை பெற்றிருக்கிறாரு. அதுக்கப்புறம் சிவகுமார்கிட்ட நான் சொல்லி அனுப்புறேன்ப்பா அப்படின்ட்டு இயக்குனர் AP Nagarajan சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அதன் பிறகு அவரிடமிருந்து சிவகுமாருக்கு எந்த தகவலுமே வரல. இதற்கிடையில தான் சிவகுமாரை சந்தித்த நடிகர் அசோகன், நீ தான் முருகன் வேஷத்துல நடிக்கிற அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, உன்னை தான் தேர்வு பண்ணியிருக்கிறாங்க தெரியுமான்னு சொன்ன உடனே இதை கேட்ட சிவகுமார், நீங்க தான் இதை சொல்றீங்க, ஆனா எனக்கு இன்னும் எந்த தகவலும் வரலையேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போதான் முருகன் வேஷத்துல சிவகுமாரை தேர்வு செய்யறதுல AP நாகராஜனுக்கு சின்ன தயக்கம் இருந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, சிவகுமாரிடம் இந்த படத்தின் தயாரிப்பாளர், நீங்க அழகா இருக்கீங்க, நல்ல வசனம் பேசி நடிக்கிறீங்க, ஆனா உங்களின் சிங்கப்பல் தான் நீங்க இந்த கேரக்டர்ல நடிக்க தடையா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்ட சிவகுமார் உடனே அந்த பல்லை எடுத்துட்டு இயக்குனர் AP Nagarajan முன்னாடி வந்து நின்று இருக்கிறாரு. நீங்க சொன்ன மறுநாளே அந்த பல்லை நான் புடுங்கி போட்டுட்டேன், அடுத்த நொடியே நீங்க சொன்ன முருகன் கேரக்டருக்கும் நான் ரெடி ஆயிட்டேன், இப்போ ஓகேவான்னு கேட்டு இருக்கிறாரு. உடனே AP Nagarajan ஓகேன்னு சொல்லிட்டு இருக்காரு, எந்த மறுப்பும் பேசாம. இப்படித்தான் கந்தன் கருணை படத்துல சிவகுமார் நடிச்சிருக்கிறாரு. இப்போ ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல இது சிவகுமார் அவர்களே பதிவு பண்ணியிருந்தாங்க.